மனுஷ ஜ ஜன்மத்திலேயே வந்துட்டு வசந்த காலம் அப்படிங்கிறது அந்த மாணவ பருவம் தான் அந்த பருவத்தில் வந்து சந்தோஷம் வந்து வாழ்க்கையில் என்ன நீங்க வந்தா கூட அந்த சந்தோஷம் கிடைக்காதுங்க ரொம்ப சோதனையான நாட்கள் கூட உங்க வாழ்க்கையை வந்து வாழ்க்கையோட அஸ்திவாரம் தான் இருக்கு இந்த நாலு வருஷம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சாதான் உங்க நாற்பது வருஷம் வாழ்க்கை நல்லா இருக்கும் படிப்பது மட்டும் இருக்கட்டும் உங்களுடைய எண்ணம் உங்களுடைய கவனம் வேற எதுலையோ நீங்கள் கவனம் செலுத்தாதீங்க நீங்க காலேஜ் வந்து ஸ்டெப்ஸ் படிகள் ஏறும்போது நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய ஃபியூச்சர் உங்களுடைய எதிர்காலம் உங்களுடைய சந்தோஷம் மட்டும் இல்லை உங்கள் அப்பா அம்மாவோட உழைப்பு அவங்களுடைய சந்தோஷம் அவங்களுடைய எதிர்காலம் கூட சுமந்துக்கிட்டு அந்த படியை ஏறிட்டு இருக்கீங்க அந்த மருந்துடாதீங்க